ஃபேமிலி, அவங்க பிள்ளைகளுக்காக ஜெபம். உங்க பிள்ளைகளுக்காக தவறாமல் ஜெபிக்கிறீங்களா? பாருங்க, குட்டி பிள்ளைகள்லாம் ரொம்ப அமைதியாக இருக்காங்க அவங்க சர்ச்சில். இந்த குட்டி பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்களா? தினம் ஜெபிக்கிறீங்களா? உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறீங்களா? எஸ்தரா சொல்லிக் கொடுக்குற, அவங்களுடைய பிள்ளைகளுக்காக உபவாசம் பண்ணி ஜெபிங்க. ஏன்னா இவங்கெல்லாம் எழுப்புதலுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. யோவேல் 2ஆம் அதிகாரத்தில் வாக்குத்தத்தம் என்ன இருக்குது? மாம்சமான யாவர் மேலே ஆவியை ஊற்றுவேன், உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உரைப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, இந்த குட்டி பிள்ளைகள் ஆவியில நிரம்பி தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஆவியானவர் ஊற்றப்பட்டு கடைசி கால எழுப்புதல இவங்களுக்கு பெரிய பங்கு இருக்குது. குமாரர் குமாரத்திகள் என்பது வாலிபர்கள் கிடையாது. அடுத்த வார்த்தை இருக்குது, உங்களுடைய வாலிபர்கள் தரிசனங்களை அடைவார்கள். அது அவங்களுக்கு. அப்ப குமாரர் குமாரத்திகள்னா இவங்க தான். இவங்க தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. நீங்க பாருங்க, இனி வர்ற நாள்ல நீங்க யாராவது தப்பு பண்ணிட்டு சர்ச்சுக்குள்ள வந்தீங்கன்னா இவங்க மூலமா கர்த்தர் தீர்க்க தரிசனம் பேசுவார். நீ திருட்டுத்தனம் பண்ணிட்டு என் சர்ச்சுக்குள்ள வந்திருக்கிறியா, மனம் திரும்ப அல்லது ஓடி போன்னு கர்த்தர் பேசுவார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, ஆமென். புருஷனுக்கு கீழ்ப்படியாம சண்டை போட்டு வந்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் மூலம் பேசிடுவார். வீட்டுல சண்டை போட்டு இங்க வந்திருக்கிறியா நீ, ஆலயத்துல ஒப்பரவாயிட்டு வா அப்படின்னு சொல்லி பேசுவார். தீர்க்க தரிசனம் வெளிப்படும். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ பிள்ளைகளுக்காக ஜெபி. அதனாலதான் இன்னைக்கு பிள்ளைகளை சாத்தான் குறி வைக்கிறான். பிள்ளைகளுக்கு நிறைய பாதிப்பு வருகிறார். குழந்தைகளுக்கு தான் இன்னைக்கு பெரிய பாதிப்பு. இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு 1 லட்சத்துக்கு அதிகமான குழந்தைகள் காணாம போகிறாங்க. தெரியுமா உங்களுக்கு? ஒரு வருஷத்துல 1 லட்சத்துக்கு அதிகமான குழந்தைகள் மிஸ்ஸிங். என்ன ஆகுறான்னு தெரியல, என்ன எங்க கொண்டு போறாங்கன்னு தெரியல. கவர்மெண்ட் வந்து வெறும் அறிக்கை தான் கொடுக்குது, 1 லட்சம் பேர் காணோம். டெல்லியில மாத்திரம் ஒரு வருஷத்துல 15,000 குழந்தைகள் காணாம போகிறாங்க. யார் சொல்லுவது? மினிஸ்டர் பார்லிமெண்ட்ல அறிக்கை வாசிக்கிறார். டெல்லியில இந்த வருஷத்துல 15,000 குழந்தைகள் காணவில்லை. எங்க போறாங்க? அந்த தாய்மார் தகப்பன்மார் எவ்வளவு வேதனைப்படுவாங்க யோசித்து பாருங்க. அப்ப குழந்தைகளை சாத்தான் குறி வைக்கிறான். இவங்க எழுப்புதலுக்காய் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, அடுத்த சந்ததி எழும்பிரும், இதை வரவிடக்கூடாதுன்னு குழந்தைகளுக்கு ஆபத்துகளை பிசாசு வைத்திருக்கிறான். உங்க ஜெபத்தினால பிள்ளைகளை நீங்க பாதுகாக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. அதனால உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உபவாச நாள்ல உங்களுடைய பிள்ளைகளுடைய ஃபேமிலிக்காக ஜெபிக்கணும். பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்காக உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. ஏசரா சொல்லிக் கொடுங்க, உங்களுக்காக ஜெபிங்க, உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க.